அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال رسول الله صلى الله عليه وسلم: إن أعظم الذنوب عند الله أن يلقاه بها عبد بعد الكبائر التي نهى الله عنها أن يموت رجل وعليه دين لا يدع له قضاء. رواه أحمد وأبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடனை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. இன்ன அஅலம ஸுனூப இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்துல மிக பெரும் பாவமாக கருதப்படுவது எது என்றால், ஐ யல்காஹு பிஹா அப்துன் பஅதல் கபாயிர் அல்லதி நஹல்லாஹு அன்ஹா ஐ யமூத ரஜுலுன் வ அலைஹி தைனுன் லா யதஉ லஹா கலா கலா. அதாவது ஒரு அடியான் அல்லாஹ்வை அவன் தடுத்திருக்கிற பெரும் பாவங்களோடு சேர்த்து வாங்கிய கடனை நிறைவேற்றாமலும் அதை நிறைவேற்றும் அளவிற்கு எதையும் வைக்காமலும் மௌத்தாகி அல்லாஹுவை சந்திப்பதாகும். இதுதான் மிகப்பெரிய ஒரு பாவமாக கருதப்படுகின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அஹ்மது என்ற நூலிலும் அபுதாவுது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக பெரும் பாவங்களில் கட்டுப்பட்டது இந்த கடன் என்பதையும், அந்த கடனோடு ஒரு மனிதன் மரணித்தால் அந்த மனிதனுக்கு மன்னிப்பு என்பது கிடையாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய சில ஹதீஸுகளை நாம் பார்க்கிறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தோழர் வருகை தந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்டால் அது என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக அமையுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஆம், நீ பொறுமைசாலியாகவும் கூலியை எதிர்பார்க்கக்கூடியவராகவும் பின்வாங்காமல் முன்னோக்கி சென்று போர் புரியக்கூடியவனாகவும் இருக்க வேண்டும்.
அப்படி இருந்தால் அல்லாஹுடைய பாதையில் கொலை செய்யப்பட்டால் அந்த சிறப்பு உனக்கு கூலியாக உனக்கு கிடைக்கும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் அந்த தோழரை அழைத்து, நீர் எவ்வாறு கேட்டீர் என்பதாக திரும்ப கேட்டாங்க. அந்த தோழர் முன்பு போலவே என்ன செஞ்சாரு சொன்னாங்க, அல்லாஹுடைய பாதையில கொலை செய்யப்பட்டால், அதாவது அல்லாஹுடைய பாதையில நான் கொல்லப்பட்டால் அது என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக ஆகிருமா அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, கேள்வி கேட்டாங்க. திரும்பவும் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கேள்விக்கு திரும்பவும் பதில் சொன்னாங்க. முன்பு கூறிய பதிலை கூறிவிட்டு, கடனை தவிர எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா மன்னிச்சிருவான், அது உங்களுக்கு பாவத்திற்கு பரிகாரமாக இருக்கும், ஆனால் கடன் மட்டும் என்ன செய்யாது, மன்னிக்கப்படாது என்கின்ற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, இதனை நிச்சயமாக வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்போதுதான் எனக்கு கூறிவிட்டு சென்றார்கள் என அந்த தோழரிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? எவ்வளவுதான் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில தியாகம் செய்தாலும் கூட அந்த மனிதனின் மீது கடன் இருக்க, அந்த கடனோடு அந்த மனிதன் சென்றால் அந்த மனிதனும் கூட சுவனம் அடைய முடியாத ஒரு நிலை என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. அது மட்டுமல்லாது அந்த கடன் நீங்குவதற்கு, ஒரு மனிதனுடைய துயரங்கள் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு கற்றுத் தருவாங்க. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்குள் நுழையும் போது அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்கள நோக்கி என்ன செய்கிறாங்க, தொழுகை தொழுகையுடைய நேரம் இல்லாத ஒரு நேரத்தில் உங்களை பள்ளிவாசலில் உட்கார்ந்துருக்க நான் பார்க்குறேன்னு என்னை ஆச்சரியத்தோடு கேட்டாங்க. இந்த நேரத்தில் ஏன் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க என்பதாக கேட்ட பொழுதுதான் அதற்கு அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் சொன்னாங்க, என்னை பீடித்த துயரமும் கடன்களும் தான் காரணம். எனக்கு கொஞ்சம் துயரங்களும் கடனும் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் இங்கே வந்து பள்ளிவாசல் வந்து நான் உட்கார்ந்துருக்கிறேன் என்பதாக கவலையோடு சொன்ன பொழுது அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நீ மொழிந்தால் அல்லாஹுடைய துய அல்லாஹுடைய அல்லாஹ் உன்னுடைய துயரத்தை போக்கக்கூடிய, உன் கடனை நிறைவேற்றி வைக்கக்கூடிய சில வார்த்தைகளை நான் உனக்கு கற்றுத்தரட்டுமா? அதாவது அந்த சஹாபி சொன்னவுடன், நீ மொழிந்தால் அல்லாஹ் உன்னுடைய துயரத்தை போக்கக்கூடிய, உன் கடனை நிறைவேற்றக்கூடிய சில வார்த்தைகளை நான் உனக்கு கற்றுத்தரட்டுமா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபொழுது அதற்கு அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், எனக்கு நீங்க கற்றுத்தாருங்கள் என்பதாக பதிலளிக்க பின்வரும் துஆவை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. அப்போது முன்னாடி சொன்னாங்க, நீ காலை பொழுதையும் மாலை பொழுதையும் அடைந்தால் பின்வருமாறு அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்க. காலையும் மாலையும் நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல பின் வரக்கூடிய அந்த துஆவை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹு தாலா உங்களுடைய அந்த துயரங்களை எல்லாம் நீக்கி விடுவான், உங்களுடைய கடன்லாம் நீங்கிரும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அந்த துஆ இவ்வாறு சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலையிலிருந்தும் துயரத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் அஜிஸி வல் கஸல். இன்னும் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புஹல். இன்னும் கருமித்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹரி ரிஜால். கடனின் பெருக்கத்தை விட்டும் மனிதர்களின் ஆதிக்கத்தை விட்டும் உன்னிடத்துல நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் யா அல்லாஹ் என்பதாக இந்த துவாவை நீங்க ஓதுங்க. உங்களுக்கு என்ன செய்யப்படும்? உங்களுடைய துயரங்கள், உங்களுடைய அந்த கடன்கள் அனைத்தும் நீங்கி நிம்மதியான நல்வாழ்வு வாழ்வீங்க என்கின்ற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுத்தந்தாங்க என்பதாக சொல்லிவிட்டு அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவங்க கூறுகின்றார்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த வார்த்தைகளை, இந்த துஆக்களை ஓதி வந்தேன். அல்லாஹ்னோட அல்லாஹ் என்னுடைய துயரத்தை போக்கி என்னுடைய கடனையும் நிறைவேற்றி வைத்து விட்டான் என்பதாக அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய இந்த செய்தி அபு தாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன? ஒரு மனிதன் துயரத்தில் இருக்கும் பொழுது, க கவலையில் இருக்கும் பொழுது, கடனில் இருக்கும் பொழுது இவ்வாறு அல்லாஹ்விடத்துல நாம பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த துயரத்தையும் கவலையையும் அல்லாஹ் போக்கி அந்த கடனையும் நீக்கி நிம்மதியான நல்வாழ்வை தருகின்றான் என்பதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்குறோம். ஆக இதை அடிப்படையாக கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் நம்முடைய பள்ளிவாசல்ல நாம் என்ன செய்யறோம், இந்த துவாவை நாம் அன்றாடம் ஓதிக்கொண்டு இருக்கின்றோம். காலையில் சுபுவில் ஓதுறோம், அதே போன்று மகரிபிலையும் நம்ம ஓதுறோம். எதற்காக வேண்டி? அல்லாஹ் இப்படிப்பட்ட கொடிய கடனை விட்டும் மனிதனுடைய ஆதிக்கத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கணும், நம்முடைய கவலைகள் நீங்கணும், நம்முடைய இயலாமை, சோம்பல், கருமித்தனம், கோழைத்தனம் இப்படி அனைத்தை விட்டும் நீக்கப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு அடியாராக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை ஒவ்வொரு மனிதரும் நம்ம ஓதணும், நாமளும் ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட கொடிய கடனை விட்டும் மனிதனுடைய ஆதிக்கத்தை விட்டும் கவலைகள், கருமித்தனம், அதே போன்று இயலாமை, சோம்பல், அனைத்து விதமான முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து மன நிறைவான நிம்மதியான நல்வாழ்வை, கடனற்ற நல்வாழ்வை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று அந்த சுவனத்தில் நுழையும் பொழுது எந்த ஒரு பாவங்களும் மிஞ்சி விடாமல் எல்லா பாவங்களும் அழிக்கப்பட்டு பரிசுத்தவானாக அந்த சுவனத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.